அனைவருக்கும் வணக்கம். வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரி, உசிலம்பட்டி. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தங்கம் மாதிரியே இருக்கக்கூடிய ஃபார்மிங் செயின் தாங்க பார்க்க போகிறோம். இந்த செயின் பேர் பார்த்தீங்கன்னா அனகோண்டா செயின். அதுலேயே சின்ன செயின், லேடிஸ் வந்து லேடிஸ்க்கே பண்ணக்கூடிய ஒரு முகப்பு chain, lotus chain, heart chain, Dasavatara chain, lotus chain, heart chain, இந்த மாதிரி பல வெரைட்டியான செயினெல்லாம் நாங்கள் பண்ணித்தரோம். அதே மாதிரி பார்க்கும்போது நம்ம 2 in 1 ரெண்டு சைடும் பார்த்தா தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய செயின் தாங்க நம்ம இப்போ பார்க்குறோம். அதே மாதிரி கடன்பட்டு அடமானம் வைக்கிறாங்க நகையை. அவங்க எப்படி அடமானம் வைக்கிறாங்களோ அதே மாதிரி நகையை வந்து அதே மாதிரி நாங்கள் பண்ணி தருவோம். தங்கம் மாதிரியே இருக்கக்கூடிய செயின் எத்தனை கிராமில் அடமானம் வைக்கிறாங்களோ அதே மாதிரி நாங்கள் செயின் வந்து அத்தனை கிராமில் வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி செயின் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கொரியர் சர்வீஸும் நாங்கள் பண்ணி தரோம். வேர்ல்டு லெவலில் வந்து கொரியர் பண்ணிக்கிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஷாப்புக்கு கூட டைரெக்டாக வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இந்த ஷாப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி அசோக் ஸ்டுடியோ ஆப்போசிட் தான் இங்கே இருக்குது. வந்து நீங்கள் ஷாப்பிங் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.